ஓம் மகா கணபதியை போற்றி, ஓம் அபிராமி தாயாரே போற்றி. எல்லோருக்கும் வணக்கம். சென்ற பதிவில் நம்ம இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்கிற 72வது பாடலை பார்த்தோம். அந்த பாடலில் அபிராமி பட்டர் நமக்காக 16 செல்வங்களை கேட்குறார் அம்பாள் கிட்ட இருந்து நமக்கு கொடுக்கறதுக்காக. அம்பாளை அடையிறதுக்கு நமக்கு உள்ளுக்குள்ளவே, நம்ம உள்ளுக்குள்ளவும் சுற்றியும் 16 பகைவர்கள் இருக்காங்க. அந்த பகைவர்களிருந்து தப்பிச்சு எப்படி அம்பாளை சேர்றது அப்படின்ற பாடல் தான் நம்ம இப்போ பார்க்குற பாடல். ரொம்ப முக்கியமான பாடல். இந்த பாடலை அன்றாடம் பார்க்கணும், ரொம்ப ரொம்ப நல்லது. பாடலை பாடுறேன், கேளுங்க, விரல விடுறேன், பார்த்துங்க. மிகையும் துரத்த வெம்பினியும் துரத்த வெகுளி ஆனதும் துரத்த மிடியும் துரத்த நரை திரையும் துரத்த மிகு வேதனைகளும் துரத்த பகையும் துரத்த வஞ்சனையும் துரத்த பசி என்பதும் துரத்த பாவம் துரத்த பதிமோகம் துரத்த பல காரியமும் துரத்த நகையும் துரத்த ஊழ்வினையும் துரத்த என் நாளும் துரத்த வெகுவாய் நா வறண்டு ஓடி கால் தளர்ந்திடும் என்னை நமனும் துரத்துவானோ? அகில உலகங்கட்கும் ஆதார தெய்வமே, ஆதி கடவூரின் வாழ்வே, அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. இது பாடல். இந்த 16 யார் யார் துரத்துறாங்க பார்த்தோம். இது முழுமையாக விளக்க சொல்றதுக்கு நேரம் பத்தாது. நீங்க ஒரு சிலர் மட்டும் இங்க தொட்டு வேணா பார்க்கலாம். ஊழ்வினை துரத்துதான் நம்மள, நம்ம பண்ண பாவம் துரத்துது. பதிமோகம், எனக்கு இந்த வீடு வேணும், அது வேணும், இது வேணும்னு சொல்றோமே, அந்த பதிமோகம் துரத்துது. பசி துரத்துது, ஏழ்மை துரத்துது, மிடி ஏழ்மை துரத்துது, நரை திரை துரத்துது, வயசாக வயசாக மூப்பு வருது இல்லையா, அது நம்மளை துரத்துது. பகை, நம்ம வஞ்சகர்கள் இருக்காங்க, பகை துரத்துது. இந்த மாதிரி ஒவ்வொன்றா அவர் சொல்லிட்டே வந்துருக்கார். 16 சொல்லியிருக்கார். அதில் 16வது சொல்றது ரொம்ப முக்கியம். 15 இந்த மாதிரி விஷயங்களை சொல்லியிருக்கார். அதை நீங்கள் பாருங்க. அது பார்க்கறதுக்கு இன்னொரு சமயத்தில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். ஆனால் 16வது சொல்கிறது தான் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி இந்த 15 பேர் துரத்தினே இருக்காங்க, என்னால் தாங்க முடியல, எனக்கு கால் வலிக்குது, கால் தளர்ந்து போச்சு, ஓடி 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 எல்லாம் துரத்தி ஓடி ஓடி எனக்கு நா வறண்டு போச்சு, தண்ணி கூட கிடைக்க மாட்டேங்குது எனக்கு. அதான் 16வது துரத்தல். நா வறண்டு கால் தளர்ந்து ஓடிடும் என்னை இந்த நமனும் துரத்துவானோ? நமன்னா யாரு? யமன். நானே இந்த 15 பேர் என்னை சுத்தி துரத்தி துரத்தி தாங்க முடியாம ஓடி தாகம் எடுத்து தண்ணி கிடைக்காம கால் தளர்ந்து ஓடவும் சக்தி இல்லாம இருக்க, அந்த மாதிரி சமயத்துல இந்த நமன் இருக்கான யமன், அவனும் வந்து என்னை துரத்துறானாமா, அது எப்படிமா சரியாமா? அது நீங்க பாத்துக்குங்க, நீங்க வாங்க, வந்து அவனை துரத்தி விட்டுருங்க.
நீங்க தானே எல்லா அகில உலகத்துக்கும் ஆதாரம், எனக்கும் ஆதாரம் நீங்க தானே. எனக்கு உலகத்துக்கு ஆதாரமா இருக்கிற நீங்க எனக்கும் ஆதாரம், என்னோட அம்மா, என்னோட தாய். அந்த நமன் துரத்துமா நீங்க சும்மா இருக்கலாமா? வாங்க, வந்து அவனை துரத்தி அனுப்புங்க. அகில உலகங்கட்கும் ஆதார தெய்வமே, ஆதி கடவூரின் வாழ்வே, ஆதி கடவுள் திருக்கடவூரில் திகழ்பவளே. ஆதி கடவூர்னா அந்த காலத்திலிருந்து இருக்குது அந்த திருக்கடவூர். ஆதி கடவூரின் வாழ்வே, அமுதீசர் உருவாக மகளார சுகவானியா இருக்கிறிய அம்மா. என் அப்பாவோட சிவபெருமான் கூடவே இருக்கீங்க, உறைஞ்சே இருக்கீங்க. நீங்க ரெண்டு பேரும் கூட வாங்க, வந்து எங்களை காப்பாற்றி கொடுங்க, நம்மகிட்ட இருந்து என்னை காப்பாற்றி கொடுங்க, எங்களால் தாங்க முடியல, ஓட முடியல. இப்போ நம்ம அப்படின்னு என்ன அர்த்தம்? எங்களை காப்பாற்றி நீங்கள் உங்கள் திருவள்ளில் எடுத்துக்கங்க, எங்களை காப்பாற்றி உங்கள் திருவள்ளில் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா எங்களுக்கு இனி பிறவி இருக்கக்கூடாதும்மா. இந்த பிறவி இருந்தால் மறுபடியும் இந்த 15 பேர் எங்களை துரத்துவாங்க. அது 10ஆவது 16ஆவது அந்த யமனை வந்து மறுபடியும் துரத்துவான். துரத்தி துரத்தி எங்களால் டயர்டாகி போச்சு, எங்களால் முடியல, இனி எங்களுக்கு போக்கிடம் இல்லை, நீங்கள் தான் எங்களுக்கு கதி அப்படின்னு சரணமடைகிறார். இந்த பாடல் பாட பாட நம்மளோட இந்த பிறவி பிணிகளிலிருந்து கண்டிப்பாக வெளியே வரலாம். இது அவ்வளோ சிறந்த பாடல். இது வந்து கொஞ்சம் நிறைய இடத்துல இந்த பாடலை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. கலையாத கல்வியும் பாடல் நிறைய நிறைய பேர் பாடுவாங்க, பார்த்து கேட்டிருப்பீங்க. ஆனால் நம்ம இந்த மிகையும் துரத்தன்ற பாடல் நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்க மாட்டீங்க. ஆனால் இது மிகச்சிறந்த பாடல், பிறவி பிணியை போக்குவதற்கு முக்கியமான பாடல். கலையாத கல்வியும் 16 செல்வம் நமக்கு பெற்றுக் கொடுக்கும்னு சொன்னா, இந்த 16 பேர் நம்ம துரத்துறாங்களே, அதுலேருந்து நம்மளை விடுவித்து நம்மளை அம்பாவோட திருவழியில சேர்க்கிற பாடல் இந்த மிகையும் துரத்த, மிகு வேதனையும் துரத்த, வெகுளி ஆனதும் துரத்த. இந்த பாடல் ரொம்ப சிறந்த பாடல். எல்லோரும் பாடுங்க, பார்த்து படிச்சா கூட போதும். நீங்க இந்த பாடல் அவ்வளோ சிறந்த பாடல். மறுபடியும் நான் இந்த பாடலை பாடுறேன், கேளுங்க. மிகையும் துரத்த வெம்பினியும் துரத்த வெகுளியானதும் துரத்த, மிடியும் துரத்த நரை திரையும் துரத்த மிகு வேதனைகளும் துரத்த, பகையும் துரத்த வஞ்சனையும் துரத்த பசி என்பதும் துரத்த, பாவம் துரத்த பதிமோகம் துரத்த பல காரியமும் துரத்த, நகையும் துரத்த ஊழ்வினையும் துரத்த என்னாலும் துரத்த, வெகுவாய் நா வறண்டு ஓடி கால் தளர்ந்திடும் என்னை நமனும் துரத்துவானோ? அகில உலகங்கட்கும் ஆதார தெய்வமே, ஆதி கடவூரின் வாழ்வே, அமுதீசர் ஒருபாகம் அகலாத சுகவாணி அருள்வாமி அபிராமியே. எங்களை காத்து ரட்சிக்கும் அபிராமி அன்னையே, எங்களை இந்த நமனிடமிருந்து யமனிடமிருந்து காக்கும் எங்கள் தெய்வமே, எங்கள் தாயே, ஆதிசக்தி அன்னையே, போற்றி போற்றி போற்றி.